வணக்கம் நேயர்களே. நாட்டில் ஜனாதிபதியாக anura kumara dissanayake வென்ற பிறகு நாட்டு மக்களுக்கு mahinda rajapaksa சொன்ன விடயம் என்ன? இது தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்கலாம். நாட்டில் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக இலங்கை மக்களால் தெரிவு செய்யப்பட்ட anura kumara dissanayake பலருடைய வாழ்த்து செய்திகளுக்கு இப்பொழுது முகம் கொடுத்துள்ளார். வெளிநாட்டு தலைவர்கள் மற்றும் பலர் வந்து வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் mahinda rajapaksa நாட்டு மக்களுக்கு என்ன சொல்லுகிறார் என்றால், எங்கள் பக்கமுள்ள பிழைகளை நாங்கள் ஆராய்ந்து அதனை திருத்தி அமைத்து கொண்டு மீண்டும் நாடாளுமன்ற தேர்தல் ஊடாக நாங்கள் மக்களை சந்திப்போம். இப்போது இருக்கக்கூடிய சவால்களை எதிர்கொண்டு வெற்றி கொள்வோம். ஆனால் இப்பொழுது இலங்கை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய anura kumara dissanayake நாட்டினுடைய சவால்களை வெற்றி கொள்ளக்கூடிய அல்லது நாட்டை சரியான முறையில் கொண்டு செல்லக்கூடிய ஒரு தலைவர் என்பது எங்களுக்கு தெரியும். அந்த திறன் அவருக்கு இருக்கிறது என்று mahinda rajapaksa சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் இது அவருக்கு இன்றைக்கு நேற்றல்ல, முதலே தெரிந்திருக்கிறது. சரி, அது ஒரு பக்கம் இருக்க, anura kumara dissanayake இந்த நாட்டை ஆளக்கூடிய திறன் உள்ளவராக இருக்கிறார் என்று கூறிவிட்டு அடுத்தடுத்த கட்டங்களில் தாங்கள் மக்கள் மனங்களில் நல்ல ஒரு இடத்தை பிடித்து தாங்கள் செய்த தவறுகளை சீர் செய்து கொண்டு மீண்டும் நாடாளுமன்ற தேர்தல், அதுக்கு பிறகு வருகின்ற ஒவ்வொரு தேர்தல்களிலும் நாங்கள் மக்களுடைய வாக்குகளை பெற்று வெற்றி கொண்டு மீண்டும் எங்களுடைய முன்னோக்கிய பாதை நோக்கி வருவோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவருடைய நாமத்தை நாங்கள் உச்ச இடத்தில் வைப்போம் என்று கூறியிருக்கக்கூடிய செய்தியோடு, நான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இதே mahinda rajapaksa தன்னுடைய சகோதரர் கோட்டாபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக பதவியேற்றவுடன் இலங்கை மக்களுக்கு, அதுவும் குறிப்பாக தமிழ் மக்களுக்கு சொன்ன விடயம் என்னவென்றால், அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற கட்சி மூலமாக தமிழ் மக்களுக்கான தீர்வு கிடைத்தது என்கின்றதான ஒரு வரலாற்று நிகழ்வு எங்களுடைய காலத்தில் நடைபெறும். அதற்பொழுது கோட்டாபய ராஜபக்ச இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பொழுது அந்த வெற்றி களிப்பில் சந்தோஷத்தில் mahinda rajapaksa குடும்பத்தினர் மற்றும் அவருடைய சகோதரர்கள், பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லோரும் இருந்த சந்தர்ப்பத்திலே mahinda rajapaksa சொன்ன விடயம் என்னவென்றால், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மூலம் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்பட்டன என்றதான ஒரு வரலாற்று நிகழ்வு இடம்பெறும் அவரால் சொல்லப்பட்ட விடயம். ஆனால் அந்த ஆட்சி கூட நீண்ட நாட்கள் நிலைக்கவில்லை. அது இன்னொரு பக்கம் இருக்க, இப்பொழுது anura kumara dissanayake ஜனாதிபதியாக வந்த பிறகு இந்த நாட்டை ஆளக்கூடிய திறன் அவருக்கு இருக்கிறது. இருந்தாலும் நாங்கள் மக்களுக்கு செய்த தவறுகளை சரி செய்து கொண்டு மீண்டும் நாங்கள் தேர்தல்களூடாக முன்னோக்கி வருவோம் என்கின்றார் mahinda rajapaksa. இதற்கிடையில் நாமல் ராஜபக்சவும் இதே கருத்தை வித்தியாசமாக சொல்லியிருந்தார். ஒரே விஷயம் தான், என்னவென்று சொன்னால், மக்கள் சரியானதொரு பாடத்தை எங்களுக்கு புகட்டி இருக்கின்றார்கள் இந்த தேர்தலில். அதை நாங்கள் அந்த பாடத்தை சரியாக புரிந்து கொண்டு கற்றுக்கொள்ள வேண்டிய விடயங்களை கற்றுக்கொண்டு மீண்டும் எங்களை திருத்தி கொண்டு வருவோம் என்றவாறு namal rajapaksa சொல்லியிருந்தார். ஆனால் இதற்கிடையில் கோட்டாபய ராஜபக்ச அவர் நேபாளத்திற்கு போய்விட்டார், பசில் ராஜபக்ச அவரும் போய்விட்டார், நாட்டில் இல்லை. இப்போ இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் தான் இந்த விடயங்களை சொல்லியிருக்கின்றார்கள். இதை வைத்துக்கொண்டு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு மக்கள் பாடம் புகட்டி இருக்கிறார்கள் என்றால் எந்த மக்கள் புகட்டி இருக்கின்றார்கள்? சிங்கள மக்கள் தான் புகட்டி இருக்கிறார்கள். சரியான பாடத்தை புகட்டி இருக்கின்றார்கள். கோட்டாபய ராஜபக்ச இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களில் பதினாறு இடங்களில் வெற்றி கொண்டார் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. அந்த பதினாறு இடங்களில் பதினைந்து இடங்களில் இப்பொழுது anura kumara dissanayake வெற்றி பெற்றிருக்கின்றார். கோட்டாவினுடைய இடம் முழுக்க anura kumara வெற்றி பெற்றிருக்கின்றார். சொந்த இடத்தில் கூட வெற்றி பெற முடியாமல் mahinda அணி இருக்கிறது. அப்போ பாடம் புகட்டியது யார்? சிங்கள மக்கள். யாருக்கு? mahinda குடும்பத்திற்கு. அப்ப நாங்கள் தான் பாடம் புகட்ட வேண்டும் என்பதான நிலைப்பாடு தமிழ் மக்களுக்கு இல்லை. ஏன் தமிழ் மக்கள் இப்பொழுது வாக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டும் வாக்குகளில் யாருக்கு வாக்களித்தார்கள் என்பதும், இந்த முறை தேர்தலில் யாருக்கு அதிகமாக வடக்கில் வாக்குகள் வழங்கப்பட்டது என்பதும் அது இன்னொரு பக்கம் இருக்க, வென்றவர்கள் தோற்றவர்கள் என்ற சார்பிலே அவர்கள்தான் தெரிவிக்கின்றார்கள், தெரிவு செய்கின்றார்கள், அவர்கள்தான் விளக்குகின்றார்கள், கலைக்கிறார்கள். நாங்கள் பார்வையாளர்களாக இருக்கிறோம். எனவே நாங்கள் செய்த வேலைகள், நாங்கள் செய்த கடமைகள், நாங்கள் செய்த செயல்கள் எல்லாவற்றிற்குமான தீர்வு பாதிக்கப்பட்டவர்களால் மட்டும்தான் கிடைக்கும் என்பது அல்ல. நீதி எங்கிருந்தாலும் என்ன மாதிரியாகும் என்ன வழியாலும் கிடைக்கும். அப்போ இந்த வெற்றியை பயன்படுத்தி கொண்ட anura kumara dissanayake இந்த பாடங்களையும் அவரும் கற்றுக்கொண்டு, namal rajapaksa சொன்ன மாதிரி, mahinda rajapaksa சொன்ன மாதிரி, ரணில் விக்ரமசிங்க கூட சொல்லியிருந்தார். என்ன மாதிரி, நான் இனி எந்த தேர்தலிலும் போட்டியிடப் போவதில்லை, ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் கூட எனக்கு தேவையில்லை, நான் இன்றிலும் போட்டியிட மாட்டேன் அவரும் சொல்லியிருக்கிறார். சஜித் பிரேமதாஸ் என்ன சொல்லியிருக்கின்றார்? நாட்டில் வென்றவர்கள் தான் நாட்டினுடைய அக்கறை உள்ளவர்களாக இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது, நானும் அனுரவோடு சேர்ந்து நாட்டை முன்னேற்றுவதற்கான பங்களிப்பை வழங்குவேன் என்றார். விஷயம் முடிஞ்சு. அப்போ நாங்கள் இந்த செய்திகளை தேர்தலுக்கு பிறகு கேட்கின்றோம். ஆனால் தேர்தலுக்கு முதல் நாள் முதல் நாள் பிரச்சார கூட்டங்கள் நடந்த பொழுது யார் யார் என்னென்ன வேட்பாளர்கள் என்னென்ன விடயங்களை சொன்னார்கள் என்பதும் எங்களுக்கு செவிகளில் இப்பொழுதும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அது தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருக்கும் ஒவ்வொரு தேர்தல்களிலும். மீண்டும் சந்திப்போம் நேயர்களே, வணக்கம்.